Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ரிஷப ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து ரிஷப ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. அடுத்த பதினாலு நாட்கள் ரிஷப ராசிக்காரங்களுக்கு கிரக நிலைகளால் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக அமைஞ்சால் சாதகமான பலன் கிடைக்கும். நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக அமைஞ்சால் பாதகமான பலன் கிடைக்கும். அதனால் நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்பயுமே ஒரே இடத்துல இருக்காது. ஸோ அப்பப்போ மாறிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி மாற மாற நம்மளோட ராசிக்கும் பலன்கள் மாறிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரக பயிற்சிகள் நிறைய நடைபெறுது. அதனால் அடுத்த பதினாலு நாட்கள் ரிஷப ராசிக்காரங்களுக்கு இதெல்லாம் நடக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ எதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ரிஷப ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதே போல் இப்போ என்ன மாதம் நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறத ஆங்கிலத்துக்கும் தமிழுக்கும் சொல்லிடுறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு தற்போது ஆங்கில மாதத்தில் ஏழாவது மாதமான ஜூலை மாதமானது நடந்துட்டுருக்கு. அதே போல் தமிழ் மாதத்தில் மூன்றாவது மாதமான ஆனி மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த மாதம் ரெண்டுமே இருக்கக்கூடியது தான் இப்போ அடுத்த பதினாலு நாட்கள். இந்த அடுத்த பதினாலு நாட்கள் உங்களோட ராசிக்கு கிரக மாற்றங்களில் ஃபஸ்ட்டு கிரக மாற்றமாக குரு உதயமானது சொல்லப்படுது. இந்த குரு உதயனா என்ன, இதனால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் அடுத்த பதினாலு நாட்கள் கிரகநிலைகளால் என்னென்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லாமே இந்த வீடியோவில் வந்து ரிஷப ராசிக்காரங்க தெரிஞ்சு பலன் பெறுங்க. குரு உதயங்கிற ஒரு உதயமானது ஜூலை ஒன்பதாம் தேதி நடைபெறுது. ஆக்சுவலி இது நடைபெறதுனால எல்லா ராசிக்கும் இது சாதகமான சூழலை உண்டாக்கும் என்பது சொல்லப்படுது. அது உங்கள் ராசிக்கு எப்படி உண்டாக்குங்கிறத தான் சொல்ல போகிறேன். குருவின் பார்வை பெறக்கூடிய ராசிக்காரங்க நம்ம வாழ்வில் சிறந்து விளங்குவாங்க என நம்பிக்கை வந்து இருக்கு. அந்த நிலையில நடப்பு ஆண்டு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஜூலை மாதத்துல நிகழக்கூடிய குருவின் இந்த உதயமானது எண்ணற்ற பேருடைய வாழ்க்கையில தொழில் வாழ்க்கை மற்றும் குடும்ப வாழ்க்கை நேர்மறையான விளைவுகளை குரு கொண்டு வர இருப்பதாக சொல்லப்படுது. ஆக்சுவலி நவக்கிரகங்களே சுபக்கிரகமாக கருதப்படக்கூடிய குரு அறிவாற்றல், செல்வம், ஞானம் உள்ளிட்டவற்றை பிரதிபலிக்கக்கூடிய கிரகம். குருவின் நிலை பொறுத்து மேஷம் முதல் மீன வரை இருக்கக்கூடிய பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் தங்கள் வாழ்வில் தனித்துவமான பலன்கள் சந்திக்கிற மாதிரி இருக்கு. கரெக்டாக ஜூலை ஒன்பதுல நிகழக்கூடிய குருவின் உதயம் யாருக்கு என்ன பலன் அளிக்கிறது, எந்தெந்த ராசிக்கு இது சாதகமான சூழலை உண்டாக்குது, யாருக்கு பாதகமான சூழலை உண்டாக்குது என்பதை குறித்து விரிவாக சொல்லிட்டு இருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு ரிஷப ராசிக்காரங்களுக்கு இப்போ பொதுவாக என்னங்கிறத சொல்ல போகிறேன்.
அதுக்கப்புறம் அடுத்த பதினாலு நாட்கள் உங்களுக்கு டீப்பாக என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன். தெளிவாக எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து ரிஷப ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. குருவுடைய உதயம் வந்து ரிஷப ராசினர் உங்களுக்கு நிதிநிலையை மேம்படுத்தும் என சொல்லப்படுகிறது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் கிடைக்கக்கூடிய பொதுவான வருமானம் உங்கள் வங்கி கணக்கில் பணத்தை சேமிக்கிறதுல அதிகரிக்கும் என்பது சொல்லப்படுது. சேமிப்புகள் அதிகரிக்கும், சமூகத்தில் உங்கள் அந்தஸ்து உயரும். அந்த மாதிரி பாசிட்டிவான சூழ்நிலை உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பணியிடத்துல கூட காணப்பட்ட பிரச்சனைகள்லாம் உங்கள் ராசிக்கு இந்த டைம் முடிவுக்கு வரும். புதிய புதிய வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு கிடைக்கும். பணியிடத்துல காணப்படக்கூடிய மகிழ்ச்சி குடும்ப வாழ்க்கையில பிரதிபலிக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த டைம்ல புதியவர்களுடைய நட்பு ஆலோசனைகளை தவிர்க்கிறது நல்லது. புதியவர்களுடைய நட்பு ஆலோசனையினால உங்களுக்கு ப்ராப்ளம் வர வாய்ப்பு இருக்கு. அதனால புதியவர்களுடைய நட்பு ஆலோசனையை வந்து தவிர்த்துக்குங்க. ஸோ மற்றபடி உங்களுக்கு வேற எதுவும் வந்து சொல்லப்படல. ஸோ இந்த பதினாலு நாட்கள் குருவுடைய உதயமாகிறத தொடர்ந்து மற்ற கிரகங்களால் என்ன நடக்க போகுதுங்கிறத சொல்ல போகிறேன். அதாவது நீங்கள் நினைக்கிற மாதிரி காரியங்கள் நிறைவேறுமா நிறைவேறாதா, உங்களுடைய பலம் என்ன பலவீனம் என்ன, எதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை எல்லாமே சொல்ல போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க, ரிஷப ராசிக்காரங்களுக்கு அடுத்த பதினாலு நாட்கள் என்ன நடக்குங்கிறத பார்க்கலாம். அடுத்த பதினாலு நாட்கள் கிரகநிலைகள் பொறுத்து மிக சிறப்பான பலன்கள் கிடைக்கும் என்பது உங்கள் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக்சுவலி சில இடங்களில் போட்டிகள் வந்து இருக்கும், ஆனால் சில இடங்களில் எதிர்ப்புகள் இருக்கும். போட்டிகள் இருக்கக்கூடிய இடத்துல போட்டியை போட்டு ஜெயிக்கணும், எதிர்ப்புகள் இருக்கக்கூடிய இடத்துல விலகி அமைதியாக இருக்கணும். இப்படி ஒரு கவனத்தோடு இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. உத்தியோக ரீதியாக பதவி மாற்றம் வரலாம், ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் தாமதமாக நடக்கும். அதே போல் வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் பெருகி வருமானமானது உங்களுக்கு அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் புதிய முயற்சிகள்லாம் அடுத்த பதினாலு நாட்கள் நீங்கள் திட்டமிட்டு இறங்குனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் விலகும். பிள்ளைகளால் ஒரு பக்கம் சந்தோஷம் உண்டாகும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் அதிகாரப்பூர்வமாக பலன்கள்னு பார்க்கும்போது இந்த மாதிரியான பலன்கள் அடுத்த பதினாலு நாட்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்படுது. அதில் ஃபஸ்ட்டு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு அலுவலகத்தில் உங்களுடைய பெருமையானது உயருங்க. அதே சமயம் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைப்பதற்கு வழி ஏற்படும். அந்த வழி ஏற்படும் போது அந்த வழியை கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கணும். இது உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களுக்கு அடுத்த பதினாலு நாட்கள் சொல்லப்பட்ட ஷார்ட் விஷயம்.
அப்புறம் வியாபாரக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரக்காரங்களுக்கு விற்பனை சிறப்பாக இருக்கும். தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய முயற்சியில் இறங்குனீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் முயற்சி சக்ஸஸ் ஆகும். அதனால் புது புது முயற்சி நீங்கள் செய்யலாம் என்பது வியாபாரக்காரங்க ரிஷப ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் புது முயற்சியில் இறங்குங்க. அப்புறம் குடும்பக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த பதினாலு நாட்கள் உங்கள் ராசிக்கு குடும்பத்தில் இருந்த பாதகங்கள் வந்து நீங்கும். பிள்ளைகளால் உங்களோட ராசிக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். பெரியவர்களுடைய ஆசி உங்களுக்கு முழுசாக கிடைக்கும். ஸோ பெரியவர்களுடைய ஆசி கிடைக்கும் போது அந்த ஆசியை கண்டு அதற்கேற்ப செயல்படுங்க. இது குடும்பத்தில் உங்களுக்கு சொல்லப்பட்ட முக்கியமான பலன்கள். அப்புறம் பணம் எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. குடும்பத்திற்காக பணவரவை அதிகரிப்பதில் முனைப்பு காட்ட வேண்டும். முனைப்பு காட்டலன்னா பணத்தில் நிறைய நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ பண ரீதியாக இந்த மாதிரி இருக்கணும் என்பது உங்கள் ராசிக்கு அடுத்த பதினாலு நாட்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு அடுத்த பதினாலு நாட்கள் புதிய வாய்ப்புகள் பெற நீங்கள் தான் முயற்சி பண்ணணும். நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு ஏற்ப புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் கலைத்துறையில் இருக்கிறவங்க புதிய வாய்ப்புகளுக்கு நிறைய ஹார்ட் ஒர்க் வந்து போடுங்க. அதுக்கப்புறம் முதலீடுகள்னு பார்க்கும்போது வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய முயற்சியில் தாராளமாக இந்த பதினாலு நாட்கள் இறங்கலாம். ஸோ இறங்கும்போது உங்களுடைய புதிய முதலீடுகளுக்கான லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். இது புதிய முதலீடுகளுக்கு சொல்லப்பட்ட பலன்கள். அப்புறம் ஜோதிட ரீதியாக இந்த பதினாலு நாட்கள் நிறைய இடப்பெயர்ச்சி இருக்குது. அதனால் உங்களுக்கு என்ன பலன்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட்டு சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி பார்க்கும்போது இந்த பதினாலு நாட்கள் உயர்வான சற்று மிதமான பலன்கள் கொண்டு வரும். அதனால் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும். அப்புறம் ராகு ராகு வந்து பத்தில் இருக்கிறதுனால ஆன்மீகவாதிகளுடைய ஆசி குடும்ப நலனுக்கு பக்கபலமாக இருக்கும். ஆன்மீகவாதிகளுடைய ஆசியை பெற இந்த பதினாலு நாட்கள் முயற்சி பண்ணுங்க. அப்புறம் பர்டிகுலராக எதில் எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. வியாபாரத்தில் பார்ட்னர்களை எச்சரிக்கையாக கையாள வேண்டும். வரவு செலவு கணக்குகளை முறையாக எழுத வேண்டும். இல்லைனா இதில் தான் பாதிப்பு வரும். இந்த பதினாலு நாட்கள் உங்கள் ராசிக்காரங்க உங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றுக்கு தேவையான செயல்களில் ஈடுபடணும். பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். மேலும் பெரியவர்களுடைய ஆதரவு அப்போ தான் கிடைக்கும். அதிர்ஷ்ட எண் இந்த பதினாலு நாளில் வந்து ஆறு ரெண்டு. அப்புறம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான். தினமும் காலையில் எந்திரிச்சு பூஜையில் தீபம் ஏற்றி இவரை வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நன்மைகள் வந்து நடைபெறும். அதனால் இந்த பதினாலு நாட்கள் இந்த பரிகாரத்தை மறக்காமல் செய்து பயன்பெறுங்க.
ஸோ அவ்வளோதாங்க, இதுதான் உங்களோட ராசிக்கு சொல்லப்பட்ட பலன்கள். நீங்கள் இந்த பலன்களை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி ரிஷப ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட் நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இது போல் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.